உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இவங்களோட ப்ராடக்ட்ஸ் ஆக்சுவலாக நான் வந்து ஃபேஸ்புக்கில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். Ardhra herbal products, Ardhra dot in அந்த வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணுங்கள். அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அண்ட் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் நானுமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதோட ரிசல்ட் வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்குது. ஸோ அதை பற்றியும் நான் ஷேர் பண்ண போகிறேன். அவங்களோட ப்ராடக்ட் வந்து பஞ்சசக்தி ஆயில். இந்த ஆயில் வந்து ரொம்பவுமே எஃபெக்டிவாக இருக்குது. சில பேர் ஸ்கின் டிசீசஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். லைக் சொரியாசிஸ், எசிமா, இல்லை ஸ்கின் அலர்ஜிக்கு இருக்கிறவங்க இதை வந்து யூஸ் பண்ணால் நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. நானும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்கிறதுனால தான் நானுமே ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இது ரொம்ப கூட அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃபியூ ட்ராப்ஸ் எடுத்து நல்லா மசாஜ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணால் போதும். நல்லா இதை வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த் ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து bakuchi oil, coconut oil, sesame oil அந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. It's pure herbal தான். ஸோ பயப்படவே தேவையில்ல, யூஸ் பண்ணலாம். ஸ்கின் அலர்ஜிக்கு இருக்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த ஆலோவேரா ஜெல்லில் வந்து பிம்பிள் மார்க்ஸில் எங்கெல்லாம் ஸ்கின் ட்ரையாக இருக்கோ அங்கெல்லாம் யூஸ் பண்ணால் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது. இதில் வெறும் ஆலோவேரா ஜெல் மட்டும் இல்லைங்க, இதில் வந்து niacinamide and pro vitamins add பண்ணுறதுனால நம்மளோட அந்த டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுது, ஸ்கின் ஸ்மூத்தாகவும் இருக்குது. ஸோ இதுவுமே ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அவங்களோட வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா தெரியும். அவங்களோட வெப்சைட் டீட்டெயில்ஸும் நான் கொடுக்குறேன் கமெண்ட் செக்ஷனில், செக் பண்ணி பாருங்கள். Ardhra டாட் இன் அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு அவங்களோட ப்ராடக்ட்ஸை நீங்கள் செக் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். These are all hundred percentage pure ஹர்ப்ஸால் செய்யப்படுற ப்ராடக்ட்ஸ். ஸோ எந்த ஒரு பயமும் தேவையில்லை, ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது.
இவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா forestry based formulation innovation award வாங்கியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டேருந்து. அவங்களோட சில சாம்பிள் ப்ராடக்ட்ஸ் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். லைக் பஞ்சசக்தி ஆயில் இருக்குது, ஆன்டி ஏஜிங் க்ரீம் இருக்குது, கிராக் க்ரீம் இருக்குது, ஸ்கின் ரைட்டனிங் க்ரீம் இருக்குது, லிப் பாம் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அவங்களோட வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணலாம். எல்லா ஸ்கின்னுக்கும் சூட் ஆகும், நோ சைட் எஃபெக்ட். ஏன்னா இதெல்லாம் ஒரிஜினல் ஹர்ப்ஸ் செய்யப்படுற ப்ராடக்ட்ஸ். நீங்கள் வந்து அவங்க வெப்சைட்டில் போய் செக் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ் அண்ட் எல்லா ஸ்கின்னுக்கும் சூட் ஆகும்.
ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.